பாண்டியனோட கொட்டத்தை அடக்க சரியான ஆளு இந்த மருமகள் தான். Thangamayil போடப்பட டிராமா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ராஜி டியூஷன் எடுக்கிறது இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையாக வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரியா கொஞ்சம் கூட இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் யாருமே எதிர்பார்க்கல. அதுவும் யார் கண்ணில் சிக்கினா பாண்டியனுக்கு அவமானமோ ராஜிக்கு பிரச்சனையும் வருமோ அதை தெரிஞ்சே சக்திவேல் பார்த்துட்டு ரொம்ப பெரிய சண்டையவே மூட்டி விட்டுட்டாரு. இது வரைக்கும் தன்மானத்தோட யாரையுமே நம்பி இல்லாமல் சொந்தமாக முன்னேறி வாழ்ந்து காட்டின பாண்டியனுக்கு ராஜி மூலியமாக ஒரு மிகப்பெரிய அவமானம் கிடைச்சிட்டதா அவர் உணர்றாரு. இதுக்கு உறுதுணையாக இருந்து ராஜிக்கு ஹெல்ப் பண்ணது மீனா தான் அப்படிங்கிற மாதிரியா தெரிஞ்சதுனால இப்போ ஒட்டுமொத்த குடும்பமுமே மீனாண்டு ராஜியை வெறுக்கிற அளவுக்கு அவங்களுடைய கோபத்தை காட்டிட்டு வராங்க. போதாததுக்கு ராஜியை கதிர் ரொம்பவே திட்டி பாண்டியன் பட்ட அவமானத்துக்கு காரணம் முழுக்க முழுக்க ராஜி மட்டும் தான் அப்படிங்கிற மாதிரியா ராஜியை நினச்சி ஓவராக அழ வச்சுட்டாரு. இதனால் ராஜி என்ன சொன்னாலுமே காது கொடுத்து கேட்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா கதிர் மோசமாக ராஜி கிட்ட நடந்துக்கிட்டாரு. அத்தோட செந்தில் மீனா என்ன காரணத்துக்காக அந்த மாதிரி ஒரு உதவியை செஞ்சாங்க அப்படிங்கிறத கேட்க விருப்பம் கூட இல்லாமல் மீனா கிட்ட கோவப்பட்டுட்டாரு. இப்படி எல்லாருமே கோவமாக இருக்கிறதுனால ராஜி அண்ட் மீனா என்ன செய்யறதுனே தெரியாமல் துவண்டு போயிருக்கிறாங்க. அதே மாதிரி பாண்டியனும் அவமானப்பட்டதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் சரவணன் பாண்டியனுக்கு கால் பண்ணி நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம், இப்போ கிளம்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான தகவலை சொல்கிறாரு. அதுக்கு பாண்டியன் சாதாரணமாக பேசாமல் வருத்தத்தோட பேசுறது போல சரவணன் நினைக்கிறாரு. அதுக்காக என்னாச்சுப்பா, எதுனா பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு எதுவுமே பதில் சொல்லாமல் பாண்டியன் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. உடனே சரவணன் கோமதிக்கு கால் பண்ணி விசாரிக்கிறாரு. ஆனால் நடந்த விஷயத்தை எதையுமே சொல்லாமல் கோமதியும் சரவணன் கிட்ட மறைச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தப்போதான் சரவணன் அண்டு தங்கமயிலுக்கு விஷயங்கள் தெரிய வரப்போது. உடனே இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியம் கொளுத்தி போடும்போது தங்கமயில் ஓவர் டிராமாவை போட்டு நான் தான் இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மருமகள் அப்படிங்கிறது போல பாண்டியன் அண்டு எல்லார்கிட்டையுமே ஒரு நல்ல பேரை எடுத்துட போகிறாங்க. ஆனால் போக போகத்தான் தெரியும் இது தங்கமயிலா இல்லை தகரமயிலா அப்படிங்கிறது. அது வரைக்கும் பாண்டியனோட கோட்டத்தை அடக்கிறதுக்கு சரியான ஆளாக இந்த தங்கமயிலினுடைய ஆட்டம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அண்ட் இதில் வேற இன்னும் கதிர் 10,000 ரூபாய் பணத்தை வேற எடுத்திருக்கிறாரு. ஸோ அந்த ஒரு உண்மையும் தெரிய வர்ற பட்சத்தில் கண்டிப்பாக பாண்டியன் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ருத்ரதாண்டவமே வந்துட்டு ஆட போகிறாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கொஞ்ச நாட்களாகவே பாண்டியன் அண்டு கதிருக்கு இடையில வந்துட்டு ஒரு நல்ல பரஸ்பர உறவு இல்லாமல் இருந்துச்சு. பட் இந்த ஒரு இஷ்யூக்கு அப்புறமா, அதாவது ராஜினால் பாண்டியன் அவமானப்பட்டதுக்கு அப்புறமா கதிர் பாண்டியன் கிட்ட எமோஷ்னலாக பேசும்போது பாண்டியனும் கதிரும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அப்பா மகன் உறவை வந்து அந்த இடத்துல ரொம்பவே ஆழமாக பகிர்ந்துப்பாங்க. ஸோ அதனால் இப்போ ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் பாண்டியனும் கதிரும் இருக்கிற பட்சத்தில் அந்த 10,000 ரூபாயை எடுத்தது கதிர் தான் அப்படிங்கிற மாதிரியா தெரிய வரும்போது அதுக்கு பாண்டியன் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ண போகிறாரோ அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இப்போ ரசிகர்கள் கிட்ட இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.